பரீட்சா பே சர்ச்சா என்ற தலைப்பில் பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு மன அழுத்தத்தை குறைக்கவும், தேர்வு எழுதும் ஆர்வத்தை ஊக்குவிக்கவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மாணவர்களிடையே இன்று உரையாற்றினார். பிரதமரின் உரையாடல் vellore மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பள்ளிகளில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது. பிரதமரின் பேச்சு மிகவும் பயனுள்ளதாக இருந்ததாகவும், நேரத்தின் முக்கியத்துவம், உறுதியான முடிவு, திறமையில் முழு கவனம் செலுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்கள் தெரிவித்திருப்பது தங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும், தேர்வு எழுதும்போது அச்சமில்லாமல் தேர்வு எழுதவும் மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருந்ததாக மாணவர்களும், மாணவர்களின் வருங்கால முன்னேற்றத்துக்கு பிரதமரின் உரையாடல் முக்கியத்துவம் பெற்றிருப்பதாகவும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் கருத்து தெரிவித்தனர்.
நான் ஜே கவின் சான்றோன், பிஎம்டி ஜெயின் பள்ளியில 10ஆம் வகுப்பு படிக்கிறேன். காட்பாடியில இருக்கு. இந்த பரீட்சா பே சர்ச்சா ப்ரோக்ராம் பார்க்கறதுனால எங்க ஸ்டூடெண்ட் மாணவர்கள் எல்லாருக்குமே ரொம்ப வந்து பெருமையாவும் இருக்கு. இது ரொம்ப உதவிகரமா இருக்கு. பிரைம் மினிஸ்டர் பேசுனது எல்லாமே கேட்கும்போது எங்க எல்லாருக்குமே ரொம்ப ஊக்குவிக்கும் விதமா இருக்கு. இது எல்லாத்தையும் நாங்க கத்துக்கிட்டு கேட்டுட்டு எங்க வாழ்க்கையில ரொம்ப உதவிகரமா இருக்கும்னு நாங்க நம்புறோம். இது மட்டும் இல்லாம நான் இத்தனை நாளா இந்த போர்டு எக்ஸாமினேஷன்ல எப்படி மார்க் எடுக்குது அப்படின்னு இப்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன். பட் அதாவது நம்ம பிரைம் மினிஸ்டர் ஐயா பேசுனதுக்கு அப்புறம் அதை கேட்டதும் எனக்கு வந்து ஒரு கான்பிடன்ஸ் கிடைச்சிருக்கு. நான் கண்டிப்பா வந்து இந்த போர்டு எக்ஸாம்ல நல்ல மார்க் எடுப்பேன்னு நான் நம்புறேன்.
வணக்கம். என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி அதுலேருந்து ஈஸியாக நம்மளால எக்ஸாம் எழுத முடியுன்றதுக்காக நம்மளோட பிஎம் பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து நம்மளுக்கு பரீட்சா பே சர்ச்சா 2024ன்ற மீட்டில் வந்து நம்மளுக்காக சில அட்வைசஸ், ஐடியாஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காரு. நம்ம வந்து அவுட்கம் பண்ணணுன்றதுக்காக வந்து இப்போ பிரைம் மினிஸ்டர் வந்து நிறைய ஐடியாஸ் கொடுத்துட்ருக்காரு.
முனைவர் சேனா ஜனார்தனன், தொழிற்கல்வி ஆசிரியர். இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியினை கேட்ட மாணவர்கள் தேர்வினை பயமின்றி எழுதுவதற்கும், தேர்வினை அச்சமின்றி எழுதுவதற்கும், தேர்வை எப்படி எதிர்கொள்வது என்பது குறித்தும், குறிப்பாக மாணவ செல்வங்கள் தன்னம்பிக்கையோடு தேர்வு எழுதுவதற்கான பல ஆலோசனைகளை அவர் வழங்கியிருக்கின்றார்கள்.
பெற்றோர்களாகிய நாங்கள் சொல்வதை விட பெரியவர்களாகிய அவர்கள், முக்கியமாக நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தன்னுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வாறு மாணவர்களுக்கு புரியும்படி அவர்களுக்கு நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல அறிவுரைகளையும் கூறியதற்காக பாரத பிரதமர் அவர்களுக்கு எங்கள் மனமுவந்த நன்றியை.
பரீட்சா பே சர்ச்சா என்ற தலைப்பில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தேர்வு எழுதியுள்ள மாணவர்களிடையே உரையாற்றியது மிகுந்த பயனுள்ளவையாக இருப்பதாக மாணவர்களும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தெரிவித்துள்ளனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக vellore-இலிருந்து மோகன்.